ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்த்தலாம். முதல்ல நம்ம காசால என்ன நடந்திருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே நம்ம சிரியாவுக்கு போயிட்டு அமெரிக்காவுடைய படைகள் வந்து அங்கே இறங்கியிருக்காங்க, துருக்கி என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அனைத்தையுமே பார்த்துக்கலாம். முதல்ல நம்ம காசால பார்க்கும்போது இப்போது வந்து இஸ்ரேல் ராணுவம் வடக்கு காசாவை தான் ரொம்பவே குறிவைத்து தாக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம கடந்த இரண்டு மாதமாகவே சொல்லிட்டு இருக்கோம். இப்போ வந்து அதில் இன்னொரு முன்னேற்றத்தை வந்து இஸ்ரேல் பார்த்துருக்காங்க. பொதுவாக வந்து நம்ம வந்து நெட்சரிம் காரிடோரை பற்றி நம்ம வீடியோவில் சொல்லியிருப்போம். நெட்சரிம் காரிடோர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு காசாவுக்கும் மத்திய காசாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு காலி பகுதியை வந்து பிடிச்சி வச்சுட்டு அதை வந்து இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்காங்க. அப்படி கண்ட்ரோலில் வைக்கிறதுனால என்ன ஆச்சுன்னா, வடக்கும் அதுக்கப்புறம் மத்திய காசாவும் பிரிஞ்சிருச்சு. இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போக முடியாது, அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் போக முடியாது. அந்த மாதிரி வந்து காசாவை வந்து ஃபர்ஸ்ட் பிரிக்கலான்னு சொல்லிட்டு தான் நெட்சரிம் காரிடோர்னு ஒன்று வந்து என்ன பண்ணாங்க, இஸ்ரேல் ராணுவம் ஏற்படுத்தினாங்க. அங்கே இருந்துட்டு இருக்காங்க. அதை இன்னுமே வந்து என்ன பண்ண முடியல, முறியடிக்க முடியல. இஸ்ரேல் ராணுவம் தான் அங்கே இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து என்ன பண்ணாங்க, வடக்கு காசாவில் இந்த போர் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு பதினஞ்சு தடவை தரைவழி தாக்குதலை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, பதினஞ்சு தடவை ஆரம்பிப்பாங்க. ஒரு முப்பது நாள் போகும், நாற்பது நாள் போகும், ரெண்டு மாதம் போகும். கடைசியில் பார்த்தா தோத்துட்டு என்ன பண்ணிடுவாங்க, வடக்கை விட்டு முற்றிலுமாக வெளியேறிடுவாங்க. அந்த மாதிரி இந்த தடவையும் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு தடவை வந்து செஞ்சுட்டாங்க. கடைசியாக பார்த்தாங்க, நம்மளால வடக்கை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையாட்டிருக்கு, எப்படி தான் வந்து அதை பண்ணலான்னா மறுபடியும் எப்படி நம்ம வந்து வடக்கையும் மத்திய காசாவையும் பிரிச்சோமோ அதே மாதிரி வடக்கவே வந்து ரெண்டாக பிரிக்கலாம்னு இப்போ முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ வடக்கு காசா எடுத்துட்டாவே அந்த ஒரு பகுதி இருக்கும் பாருங்க, அங்கேயே வந்து அஞ்சு லட்சம் மக்கள் வாழ்றாங்க. அப்போ அதுக்குள்ள வடக்கு பகுதி, மேற்கு பகுதி, தெற்கு பகுதின்னு எல்லாமே இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, வடக்குல இருந்து தெற்குக்கு தான் அங்கிருந்து ஆட்களை வந்து உள்ளக்குள்ளேயே அனுப்பிட்டே இருப்பாங்க. வடக்கு காசாக்குள்ள இருக்கக்கூடிய வடக்குல இருந்து தெற்குக்கு வந்து மக்களை அனுப்பிட்டு வடக்கு பகுதியில் வந்து தாக்குதல் செய்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தெற்குல இருந்து வடக்குக்கு வருவாங்க. இப்படியே மாத்தி மாத்தி என்ன பண்ணுவாங்க, தாக்குதலை வந்து இஸ்ரேல் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு மாசமா வந்து எந்த ட்ரக்கையும் நம்ம விடக்கூடாது வடக்கு காசாக்குள்ள. அப்பதான் என்ன பண்ணுவாங்கன்னா, வடக்கு காசாவுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே தெற்கு பகுதியை போட்டுங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணலாங்கிறதுக்காக வடக்கு காசாவுடைய வடக்கு பகுதிக்கு எந்த ஒரு உதவியும் கொடுக்காம வச்சிருந்தனால லட்சக்கணக்கான மக்கள் அங்கே இருந்தவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு எழுபதனாயிரம் பேர் தான் இருக்கிறாங்க. மிச்சவங்களாம் என்ன ஆயிட்டாங்கன்னா அப்படியே இடம் மாறி போயிட்டாங்க. ஏன்னா வந்து ஒன்றுமே இல்லை, உள்ளக்குள்ள தண்ணி வர மாட்டேங்குது, சாப்பாடு வர மாட்டேங்குது. பத்தாவதுக்கு வந்து அங்கே விளைநிலங்களும் இல்லை, எல்லாத்தையும் அழிச்சு விட்டாங்க, விவசாயத்துக்கே வழி இல்லை. அதனால அந்த மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணி போயிட்டாலும் மீதம் இருக்கக்கூடியவர்களே எழுபதனாயிரம் பேர் நாங்கள் போக மாட்டோம்னு இருந்துட்டு இருக்கிறதுனால இப்போ வந்து அப்பப்போ உங்களுக்கு அங்கிருந்து உதவியெல்லாம் கிடைக்கிறதுனால தானே நீங்கள் இங்கே இருந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் எப்படி நெட்சரிம் காரிடோர்னு ஒன்று கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி வடக்கு காசாக்குள்ளே இருக்கக்கூடிய வடக்கையும் தெற்கையும் வந்து பிரிக்கிறதுக்காக வந்து இப்போ புதுசாக ஒரு காரிடோரை வந்து கட்ட போகிறாங்க. அதை வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் முடிக்கல, முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. முயற்சி பண்ணுறாங்கன்னா அது ஒரு பஃபர் ஜோனாக வந்து அவங்க ஆக்க போகிறாங்க. பஃபர் ஜோன் அப்படின்னு வந்துட்டாவே என்ன ஆயிரும்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இஸ்ரேலுடைய கண்ட்ரோலுக்கு அந்த ஏரியா வந்துடும். அந்த இடத்துல வந்து மனிதர்களோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய போராளிகளோ வந்து சீக்கிரமாக முறியடிக்க முடியாது. அதுக்கான வேலை தான் அங்கே பண்ணுவாங்க. அதனால வந்து இப்போ வந்து அதை ட்ரை பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த இடத்துல தான் கடுமையான தாக்குதல்களை போராளிகள் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து பார்த்தா அங்கே தான் இழப்புகள் வருது.
நம்ம முந்தைய வீடியோவில் கூட ஒரு இருபத்தஞ்சு பேர் இறந்துட்டாங்க இஸ்ரேல் இராணுவத்தில் தாக்குதல்ல அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போமே, அது கூட அந்த பகுதியில் தான் நடந்திருக்குது. அந்த அளவுக்கு வந்து அதிகப்படியான தாக்குதல் வடக்கு காசாவுடைய வடக்கு பகுதியில் அந்த காரிடோரை கட்டுறதுக்காக வந்து இப்போ செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் தான் இப்போ ஐம்பது பேர் இறந்துருக்காங்க பொதுமக்கள். இஸ்ரேல் இராணுவம் வந்து என்ன பண்ணியிருக்கு, பாலஸ்தீனத்தின் பொதுமக்கள் மீது செய்த தாக்குதலில் ஐம்பது பேர் இறந்துருக்காங்க, நூற்றி எழுபது பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. மொத்தமாக இந்த ஒன்னேகால் வருஷத்தில் பார்த்தோம்னா ஐம்பத்தி ஐயாயிரம் பேர் இறந்து ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து ஊனமடைந்திருக்காங்க. இத்தனையும் பண்ணிட்டாங்க. இவங்கனால காசாக்குள்ள இருக்கக்கூடிய வடக்கு காசா, அந்த வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதியை கூட இன்னும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியல. இதுதான் இஸ்ரேலுடைய அங்கே இருக்கக்கூடிய நிலைமையா இருக்குது. ஆனால் அங்கே வந்து மற்ற இழப்புகள்ல இல்லையான்னு கேட்டால் எல்லாமே இழந்திருக்காங்க பாலஸ்தீன மக்கள். யாருக்குமே அங்கே வீடு இல்லை, யாருக்குமே அங்கே உணவு இல்லை. அதுலேயும் வடக்குக்குள்ளே இருக்கவங்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. ஆனால் அவர்களுடைய நம்பிக்கை பலமாக இருக்குது. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாமே இழந்தாச்சு. ஒன்னே கால் வருஷத்தில் அவங்க பார்க்காத கொடுமை இல்லை. அதுலேயும் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, மொத்தமாக இப்போ காசாவுடைய ஜனத்தொகை இருக்கே அதில் பத்தில் ஒரு பங்கு அழிஞ்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதாவது நூறு பேர் இருக்காங்க இறந்துட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ யோசிச்சுக்கோங்க, அங்கே வந்து ரெண்டு மில்லியன் பீப்புள் இருந்தாங்க, இப்போ வந்து ஐம்பத்தையாயிரம் பேர் இறந்துருக்காங்கன்னா பத்து சதவீதம் வந்து இறந்துருக்காங்கும் போது அதை மீறியும் தான் அந்த மக்கள் அதை விட்டுட்டு நாங்கள் போயிட்டோம்னா அதுக்கப்புறம் எங்களுக்கு பாலஸ்தீனத்தை விட்டால் வேற எங்கே வந்து எங்களுக்கு நிலைமை இருக்க போகுது, நாங்கள் எங்கே போய் வாழ முடியும்? எங்கேயும் வாழ முடியாது. எந்த நாடும் வந்து யாரையுமே முழுசாக ஏற்றுக்கவும் மாட்டாங்க, யாருமே வந்து அவங்களுடைய நிலத்தையும் விட்டுட்டு போகிறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. அதனால் இறந்தாலும் இறப்போமோ தவிர இங்கேருந்து போக மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பேட்டி அளித்திருக்காங்க. இந்த அளவுக்கு தான் இஸ்ரேலுடைய நிலைமை காசாக்குள்ளே இருந்துட்டு இருக்கு. ஆனால் இதவே நம்ம அப்படியே போய் சிரியாவில் பார்க்கணும். எதுக்கு நம்ம இதை முதல்ல சொல்கிறோன்னா அப்போதான் தெரியும் சிரியாவில் என்ன பண்ணிட்டு இருக்கு இஸ்ரேலுன்னு சொல்லிட்டு. இத்தனை நாளாக சண்டை போட்டு காசாவில் வடக்குல இருக்கக்கூடிய வடக்கு பகுதியை கூட பிடிக்க முடியாத இவங்களுக்கு சிரியாவில் பல கிராமங்களை பிடிச்சிருக்காங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடியவங்க யாருமே தட்டி கேட்காததுன்னா இதனுடைய விளைவாக இருக்குது. அதனால தான் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா சிரியாவில் மக்கள்லாம் கொந்தளிச்சு ஹெச்டிஎஸ்க்கு எதிராக ஒரு கூட்டம் திரள ஆரம்பிச்சிட்டாங்க. ஆசாத் கெட்டவர் தான், ஆனால் இப்போ வந்திருக்கவங்களும் நல்லவங்க இல்லை, அவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, பாலஸ்தீன அமைப்பெல்லாம் வந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதையும், இன்னொன்று வந்து இஸ்ரேலை தடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கு மேலே இவர்களே வந்து ஒரு பயங்கரவாதிகள் தான், இவங்க எப்படி சிரியாவை வழி நடத்திட்டு போவாங்க, எதிர்காலத்தில் வந்து பிரச்சனைகள் தான் சிரியாவுக்கு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து சிரியாவுக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய மக்கள் வந்து ஹெச்டிஎஸ்க்கு ஆப்போசிட்டாக ஆரம்பிச்சிருக்காங்க. இனி போக போக வந்து எதிர்ப்புகள்லாம் வந்து வலுவாக ஆரம்பிக்கும். பார்த்துட்டு என்ன பண்ணாங்க ஹெச்டிஎஸ், சரி நாம் எதையாவது ஒன்று சொல்லலாம்னு சொல்லிட்டு இப்போ இஸ்ரேலுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, இனியும் நீங்கள் தாக்கிட்டே இருக்கக்கூடாது, நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டோம், நீங்கள் வந்து தாக்காதீங்க இஸ்ரேல், உங்கள்கிட்ட சண்டை போடுறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை, நீங்கள் என்ன பண்ணுங்க உங்களுடைய படைகளெல்லாம் பின்னெடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு ஹெச்டிஎஸ் உடைய தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. சொன்னது மட்டும் இல்லாமல் ஒரு சில குரூப்பை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கிளர்ச்சியாளர்களை வந்து அந்த எல்லை பகுதிக்கு அனுப்பியிருக்காங்க. போய் பார்த்துக்கோங்க, இஸ்ரேல் வந்து உள்ளே வர முடியாத மாதிரி பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு, அடிக்காதீங்க, அவங்கள ஒன்றும் பண்ணாதீங்க, ஆனால் போய் நீங்கள் என்ன பண்ணுங்க, பாதுகாப்புக்கு அங்கே நின்றுங்க உள்ளே வர விடாமல் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அமுச்சு விட்ருக்கிறதாக முதல் கட்டமாக தகவல் வந்திருக்கு. இதுக்கு கூட காரணம் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய எதிர்ப்பாக கூட இருக்கலாம். இதுக்கு நடுவில் ரஷ்யா வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, துருக்கிட்ட பேசினாங்க. இருந்தாலும் வந்து துருக்கி வந்து ரஷ்யாவை காலி பண்ண சொன்னனால இப்போ ரஷ்யா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, காலி பண்ணி போயிட்டு இருக்காங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா அந்த ரஷ்யாவுடைய நிலையங்கள்லாம் என்ன பண்ண முடியும், உள்ளே இருக்கக்கூடிய பொருளை தான் எடுக்க முடியும். ஆனால் நிலையத்தையுமா அப்படியே தூக்கிட்டு போக முடியும், அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அதை எத்தனை ரூபாய்க்கு கட்டியிருப்பாங்கன்னு பார்த்தா நம்மளுடைய இந்திய மதிப்பின்படி வந்து சொன்னால் மூவாயிரம் கோடிக்கெலாம் வந்து அதை கட்டியிருப்பாங்க. அவ்வளோ செலவு பண்ணி கட்டியிருக்கக்கூடிய அந்த இராணுவ தளத்தெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, ரஷ்யா வந்து விட்டுட்டு தான் போகிறாங்க. விட்டுட்டு போகிறனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குர்தீஸ் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ யார் யார் எந்தெந்த பகுதியில் கிளர்ச்சியாளர்கள் இருக்காங்களோ அதுக்கு பக்கத்தால் இருக்கக்கூடிய இராணுவ தளம், கவர்மெண்ட்டுடைய பில்டிங் எல்லாமே இவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது குர்தீஸ்க்கு பக்கத்தால் இருந்த ரஷ்யாவுடைய இராணுவ தளத்தை என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு வந்து குர்தீஸ் வந்து அமெரிக்கா கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அதாவது நீங்கள் எடுத்துக்கோங்க, எங்களுடைய பகுதியில் வந்து நீங்கள் அந்த இராணுவ தளத்தை எடுத்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுக்கோங்கன்ட்டாங்க. அதனால அவசர அவசரமாக அமெரிக்கா என்ன பண்ணுது, அங்கே வந்து கொண்டு போய் ஆட்களை குவிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அமெரிக்காவுடைய படைகள் வந்து ஏற்கனவே வந்து சிரியாக்குள்ளே வந்து அவங்களுக்கு இராணுவ தளம் இருக்குது, ஆட்கள் இருக்கிறாங்கன்னு உண்மைதான். ஆனால் இப்போ வந்து ரஷ்யாவுடைய இதுவும் சேர்ந்து கிடைக்கிறனால இப்போ போய் கும்பலாக போய் அங்கே இறங்கிட்டு இருக்காங்க. இது வந்து எதுக்காகன்னு கேட்டால் நாங்கள் வந்து பாதுகாக்கிறதுக்காக வரோம்னு சொல்லிட்டு இப்போ வந்து அமெரிக்கா சொல்கிறாங்க. ஆனால் ஒரு தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை குர்தீஸ்க்காக சப்போர்ட் பண்ணி ஒன்று துருக்கியை அடிக்கிறதுக்காகவும் இன்னொன்று ஹெச்டிஎஸ் அடிக்கிறதுக்காகவும் தான் அமெரிக்கா வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து ரஷ்யாவுடைய பேஸ் வந்து குர்தீஸ் பிடிச்சி குர்தீஸ் வந்து அது யாருக்கு கொடுத்துட்டாங்கன்னா அமெரிக்கா கொடுத்துட்டாங்க. அதனால இப்போ அமெரிக்கா போய் வந்து படைகளை வந்து நிரப்பிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து துருக்கியும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தயாராகிட்டு தான் இருக்கிறாங்க சண்டை போடுறதுக்கு. ஏன்னா எப்படி இருந்தாலும் வந்து குர்தீஸ்க்கு வந்து அவங்க வந்து தனியாக ஒரு நாடு கொடுக்கறதுக்கு விட மாட்டாங்க. நேற்று வந்து ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வந்து போய் பேசியிருக்காங்க. பேசினதுக்கெல்லாம் வந்து எர்டோஹான் வந்து ஒத்தே வரல. அவங்க நேற்று பேசினது ஃபெயிலியர் தான். அமெரிக்கா எதுக்காக போய் பேசினாங்களோ குர்தீஸ்க்கு சப்போர்ட் பண்ணி அந்த சப்போர்ட் வந்து கிடைக்கல, துருக்கி வந்து மறுத்துட்டாங்க. அதனால என்ன ஆகும்னா இப்போ குர்தீஸ்க்கும் துருக்கிக்கு நடுவில் பெரும் சண்டை வரும். அப்படி சண்டை வந்தால் துருக்கியை வந்து குர்தீஸ் சமாளிக்காது. அதனால தான் இப்போ யாரை கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னா அமெரிக்காவை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு பேஸே விட்டு கொடுத்துருக்கறனால கண்டிப்பாக வந்து அமெரிக்காவுடைய படை எல்லாத்தையுமே கொடுத்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இனி அடுத்து வந்து பார்த்தா குர்தீஸ் துர்க்கீஸுடைய சண்டை தான் வந்து அதிகமாக வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இப்போ அது வந்து கொஞ்சம் ஒரு பதற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து அந்த இடத்தவே பிடிச்சாலும் சிரியாவே பிடிச்சாலும் போர் நடந்தெல்லாம் வந்து எதுவுமே வந்து இவங்க பிடிக்கல, ஒரு சேதமும் இல்லாமல் தான் பிடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ சண்டை ஆரம்பிச்சாங்கன்னா நிறைய சேதங்கள் ஏற்படும். ஏற்கனவே இவங்கெல்லாம் வந்து அடிச்சுக்கிட்டதில்ல, அங்கே வந்து நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்துட்டு தான் இருக்காங்க. எல்லா இடத்துலையும் வந்து அப்பாவி மக்கள் இறந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் துருக்கி நான் ஜெயிச்சுட்டு தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு தான் அவங்க மாறு தட்டிக்கிறாங்க. இதில் மறுபடியும் குர்தீஸ்க்கும் துருக்கிக்கும் நடுவில் சண்டை வந்தால் குர்தீஸை சேர்ந்த நிறைய பேர் இறப்பாங்க. அதுலேயும் பொதுமக்கள் தான் வந்து அப்பாவிகளாக இறந்துட்டு இருப்பாங்க. ரெண்டு பக்கமுமே நிறைய இழப்புகள் ஏற்படும். அந்த சண்டை என்னாகும், கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகும். பெருசாகும் போது என்ன பண்ணிப்பாங்க, இஸ்ரேல் அதை வந்து இன்னுமே யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சுப்பாங்க.
இஸ்ரேல் இப்போ ஏற்கனவே அங்கே இரண்டு மடங்காக மூன்று மடங்காகலாம் வந்து இடத்த வந்து பிடிச்சி தங்களுடைய கைவசத்தில் வச்சுட்டு இருக்காங்க. அதனால எந்த நேரத்தில் வேணால் இப்போ துருக்கியோடு ஒரு சண்டை வந்து ஆரம்பிக்கிறதுக்கான நேரம் நெருங்கி இருக்குன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்தி. நம்ம அடுத்த ஒரு காணொலியில் இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.